வணக்கம். நம்ம இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விண்கற்கள் நிறைய நம்ம பிரபஞ்சத்துல இருக்கு. சூரிய குடும்பத்திலேயே கோடிக்கணக்கான விண்கற்கள் சுத்திட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட விண்கற்கள் நம்ம பூமியை வந்து மோதிச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்து நம்ம பூமிக்கு ஏற்படும் என்பதில் துளி அளவும் ஐயம் இல்லை. அப்ப இதற்கு முன்னாடி டைனோசர் வாழ்ந்த காலத்துல ஒரு விண்கல் வந்து நம்ம பூமியை மோதி இருக்கு. அதனாலதான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு டைனோசர் இனமே அழிஞ்சதாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். அப்ப இப்படி இருக்க இந்த சமயத்துல அமெரிக்க நிறுவனமான நாசா மட்டும்தான் விண்கற்களை பத்தின ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு ஜூலை பன்னெண்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து நம்ம பூமியை தாக்க போகுது. அதற்கான ஆயத்த பணிகளை இப்ப இருந்தே நம்ம மேற்கொள்ளணும். இப்ப இருக்கக்கூடிய டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு நம்ம ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுலயும் அதே டெக்னாலஜியை வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த விண்கல்லை நம்மளால அழிக்கவே முடியாது. அப்ப பூமியை தாக்க போற அந்த விண்கல்ல இருந்து தப்பிக்கக்கூடிய சாதனங்கள் எதுவும் இப்ப நம்ம கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாசா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இதற்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம். இந்த மாதிரி தொடர்ந்து என்னென்ன மாதிரியான விண்கற்கள்லாம் பூமிக்கு அருகில் இருக்கு அப்படின்னு சொல்லி நாசா தொடர்ந்து நிறைய ஆராய்ச்சியில பண்ணிட்டு வந்துட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஸ்ரோவும் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிறதா சமீபத்துல நமக்கு வெளிவந்த தகவல். இஸ்ரோ என்ன பண்றாங்க, அவங்களும் நிறைய விண்கற்கள் பூமியை சுத்தி இருக்கக்கூடிய விண்கல் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நூறு மீட்டர் விட்டம் கொண்ட ஒரு விண்கல் நம்ம பூமியில மோதிச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டையே அதை அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க சொல்றாங்க. அப்ப இரண்டு கிலோமீட்டர் விட்டம் உடைய ஒரு விண்கல் வந்து நம்ம பூமியில மோதிச்சு அப்படின்னா பூமியில இருக்கக்கூடிய முக்கால்வாசி உயிரினங்கள் எல்லாம் அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்றாங்க. நாம படத்தெல்லாம் பாக்குறப்ப என்னெல்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, படத்துல உதாரணத்துக்கு நாம ஜெயம் ரவி நடிச்ச டிக் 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 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த படத்துல என்ன சொல்லுவாங்க, அறுபது சதுர மீ அறுபது கிலோமீட்டர் சதுர அடி கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து நம்ம பூமியை தாக்க போகுது. இப்படி தாக்குச்சு அப்படின்னா இந்தியாவோட வரைபடமே வேற மாதிரி தான் நம்ம வரைய வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அப்ப இஸ்ரோல இருந்து சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டு கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து மோதினாலே பூமியில முக்காவாசி அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. படத்துல என்ன காமிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறுபது கிலோமீட்டர் விட்டம் கொண்ட ஒரு விண்கல் வந்து மோதினா அது நாட்டுல இருக்க பாதியை தான் அழிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
முரண்பட்ட இருவேறு கருத்துகள் அப்படிங்கிற மாதிரிதான் தோணுது. இதை பத்தி நம்ம தொடர்ந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்கு. ஒரு விண்கல் மோதிச்சு அப்படின்னா அந்த இடத்துல இருந்து எவ்வளவு பெரிய தாக்கங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து தேடி படிச்சாதான் ஒரு முழுமையான ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல விண்கல் மோதின இடமானது பல நூறு கிலோமீட்டர் அளவுக்கு கூட பள்ளம் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதை சுத்தி பல ஆயிரம் கிலோமீட்டர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு விஷயமும் சந்தேகமும் இல்லை. ஒரு அணுகுண்டு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துமோ அந்த மாதிரி பல அணுகுண்டுகள் சேர்த்து ஒரே இடத்துல வெடிச்சா எந்த அளவுக்கு தாக்கம் இருக்குமோ அந்த மாதிரிதான் ஒரு விண்கல் வந்து மோதுனா இருக்கும் அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கருத்து. இப்ப நம்ம இஸ்ரோ வந்து தொடர்ந்து வானத்துல இருக்கக்கூடிய நிறைய விண்கல்ல ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப நம்ம சூரிய குடும்பத்துக்கு அப்பால் குவைப்பர் பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விண் பொருட்கள் மட்டும் சுத்தி சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு பெல்ட் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான விண்கற்கள் தான் இருக்கு. இந்த விண்கற்கள்லாம் பூமி, சூரியன், இந்த சூரிய குடும்பம் தொடங்கின இருந்து அந்த பகுதியில அந்த குவைப்பர் பெல்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில சுத்தி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுல இருந்து இருக்கக்கூடிய அந்த விண்கற்கள்லாம் ஏதோ ஒன் ஏதோ ஒரு கூட்டமா ஏதோ ஒரு அதிர்வலையின் காரணமாக இல்ல வேற ஏதாவது ஒரு விண்மீனோட வெடிப்பின் காரணமாக ஒரு அதிர்வலை ஏற்பட்டு அந்த விண்கற்கள்லாம் உந்தப்பட்டு நம்ம சூரியன் நோக்கி கிளம்பிருச்சு அப்படின்னா அது வர்ற வழியில இருக்கக்கூடிய கோள்கள் மேல தாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பூமியை தாக்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கூட இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, தொடர்ந்து ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விண்கல் வந்து பூமியை தாக்குச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான தயாரிப்புகள், ஆயுத தயாரிப்புகள்ல எல்லா நாடுகளுமே இறங்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம பூமியை இதுக்கு முன்னாடி தாக்கி இருக்க வேண்டிய நிறைய விண்கல்ல வியாழன் கோள் தடுத்து தன் உள் ஈர்த்து அதோட சர்ஃபேஸ்ல போய் அது மோதிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது வியாழன் கோளுக்குள்ள அது விழுந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட கிரகமா இருக்கிறதுனாலையும் அதோட ஈர்ப்பு விசை அபரிதமா அதிகமா இருக்கிறதுனாலையும் பூமிக்கு வரக்கூடிய நிறைய ஆபத்துகளை வியாழன் கோள் வந்து தடுத்து நிறுத்தி அது உள்வாங்கிக்கிருச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விண்கல் மோதல்கள் அதை பத்தின ஆராய்ச்சிகள் அடுத்தடுத்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுல வந்து இஸ்ரோவும் இப்ப இறங்கி மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சியை நடத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. தொடர்ந்து அடுத்தடுத்த கண்டுபிடிப்புகளை அவங்க கண்டுபிடிப்பாங்க. எப்படி ஒரு விண்கல்ல அழிக்கிறதுக்கான மிசைலை இவங்க ரெடி பண்ண போறாங்க, அப்படி ரெடி பண்ணாங்க அப்படின்னா உலக நாடுகள்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை உருவாக்கி அதற்கான ஒரு ஏற்பாடுகளை பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. என்னோட கருத்தும் அதுதான். இந்த செய்தியை பத்திர உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.